Welcome to JS Diary Treasure. இன்றைக்கி வாங்க ஒரு சுவையான சத்தான பூண்டு குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். பூண்டு அதுக்கு ஒரு 60 பல்லு பூண்டு எடுத்து வச்சுருக்கேன். 4 வெங்காயம், 2 தக்காளி. வெங்காயத்தை தக்காளியும் நல்லா வாஷ் பண்ணிட்டு இந்த மாதிரி நம்ம வந்து கட் பண்ணி ரெடியாக வச்சுக்கலாம். இந்த குழம்பு அவ்வளோ சுவையாக இருக்கும். இது கூட அப்பளத்தை வச்சு சாப்பிட்டிங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்கும். முதல்ல நம்ம வந்து கொஞ்சம் பொருளை வந்து வறுத்துக்க போகிறோம். அதுக்கு சட்டியில் வந்து கொஞ்சமாக நல்லெண்ணெய் விட்டுருக்கேன். நல்லெண்ணெய் விட்டோடனே நல்லெண்ணெய் சூடானோடனே துவரம் பருப்பு, காஞ்ச மிளகா, தனியா, வெந்தயம், ஜீரகம், மிளகு எல்லாத்தையும் எடுத்துக்க போகிறேன். ஸோ இப்போ ஃபஸ்ட்டு தனியாவையும் துவரம் பருப்பையும் நல்லா நம்ம வந்து வறுத்துக்கலாம். மிளகு, ஜீரகம், வெந்தயம் மூணுத்தையும் அது நல்லா ரோஸ்ட் ஆனோடனே அதையும் சேர்த்து இதை வந்து நல்லா ரோஸ்ட் பண்ணிக்கலாம். சிம்மில் வச்சு ரோஸ்ட் பண்ணுங்கள். ஜீரகம் போட்டிருக்கறதுனால சீக்கிரம் வந்து நம்மளுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருத்துரும். ஸோ அதுக்கப்புறம் அதே இதுலேயே வந்து காஞ்ச மிளகா நல்லா ஒரு 10 காஞ்ச மிளகாவை போட்டு வச்சுருக்கேன். ஸோ அதையும் நல்லா ஃப்ரை பண்ணிவிட்டு ஓரமாக எடுத்து வச்சிடலாம். கொஞ்ச நேரம் ஆறட்டும். இப்போ வாங்க நம்ம குழம்பு ஸ்டார்ட் பண்ணிடலாம். சட்டியில் நல்லா 2 கரண்டி நல்லெண்ணெயை விட்டுக்கோங்க. இந்த குழம்புக்கு நல்லெண்ணெய் விட்டு செஞ்சால் தான் அவ்வளோ சூப்பராக இருக்கும். நல்லா சூடானோடனே கடுகு, கொஞ்சமாக ஜீரகம் போட்டுக்கலாம். நல்லா பொரியட்டும். இப்போ இந்த பூண்டை வச்சுருக்கோம்ல, ஸோ பூண்டையும் நம்ம போட்டுட்டு நல்லா ஃப்ரை பண்ணிக்கோங்க. சிம்மில் வச்சு ஃப்ரை பண்ணுங்கள். அப்போ தான் உள்ளெல்லாம் கூட வந்து நல்லா ஃப்ரை ஆகும். ஸோ ஃப்ரை ஆகிட்டு இந்த மாதிரி வந்து இன்னும் கொஞ்சம் நேரம் ஆகட்டும். நல்ல ஒரு கோல்டன் ப்ரௌன் வர வரைக்கும் வந்து நம்ம வந்து பார்த்திங்கன்னா பூண்டை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம். ஸோ பாருங்கள் எவ்வளோ சூப்பராக எனக்கு வந்து பூண்டு வந்து ஃப்ரை ஆயிடுச்சு அப்படின்ட்டு. இப்போ நம்ம வந்து பார்த்திங்கன்னா இதுலேயே வந்து வெங்காயத்தை வச்சுருக்கோம்ல, ஸோ வெங்காயத்தையும் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். நல்லா சிம்மில் வச்சுருங்க. வெங்காயம் நல்லா கொஞ்சம் வதங்கினோடனே தக்காளி பழத்தை போட்டுக்கலாம். ஸோ இப்போ இது மூணும் சேர்ந்து நல்லா வந்து வதங்கட்டும். சூப்பராக இருக்கும். அதுக்குள்ளே வாங்க புளியை நல்லா வந்து ஒரு லெமன் சைஸ் புளியை நல்லா கரைச்சி ரெடியாக வச்சுருக்கேன். இப்போது வெங்காயம், தக்காளி, பூண்டு எல்லாம் ஒன்றா சேர்ந்து வதங்கிடுச்சு. இந்த அளவுக்கு எண்ணெய் பிரிஞ்சு வரணும், அந்த அளவுக்கு வதக்கி வச்சுக்கோங்க. இப்போ புளி தண்ணியை விட்டுடுங்க. ஸோ விட்டுட்டு ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி போட்டுக்கோங்க. தேவையான அளவுக்கு உப்பையும் நம்ம இதில் போட்டுக்கலாம். ஸோ இது எல்லாமே சேர்ந்து கொஞ்ச நேரம் வந்து கொதிக்கட்டும். அதுக்குள்ளே நம்ம போய் அதை ஆறிடுச்சு அரைச்சி எடுத்துன்னு வந்துடலாம். நான் இன்றைக்கி தண்ணியெல்லாம் விடாமல் நர நரந்தான் அரைச்சிக்க போகிறேன். அப்போ தான் இந்த குழம்புக்கு வந்து நம்ம பொடி போடும்போது சூப்பராக இருக்கும். ஸோ பாருங்கள், இந்த மாதிரி வந்து நர நரன்னு அரைச்சின்னு வந்துட்டேன். இப்போ இதையும் வந்து பார்த்திங்கன்னா அந்த குழம்புல கொதிச்சிட்ருக்கிறதுல ஆட் பண்ணி விட்டுற போகிறேன். இப்போ எல்லாத்தையுமே நல்லா கலக்கி விட்டுடுங்க. சூப்பராக இருக்கும். இது எல்லாம் சேர்ந்து கொதிச்சு வரட்டும்.
பெருங்காயம் நல்லா வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஸ்பூன் பெருங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். ஸோ இப்போ இது எல்லாமே கொதித்து வரும்போது அவ்வளோ சூப்பராக இருக்கும். பூண்டோடு சேர்ந்து இந்த குழம்பு கொதிக்கும். அப்போ பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், வீடே மணமாக இருக்கும். தேவையான அளவுக்கு தண்ணியையும் விட்டுடலாம். ஸோ இது நல்லா வந்து சட்டி ஃபுல்லாக இப்போ தண்ணி விட்டுருக்கேன். இது வற்றி இந்த குழம்பு வந்து எப்படி வரும்னு சொல்லிட்டு பாருங்கள். ஒரு 10 நிமிஷம் வச்சிங்கன்னா போதும், நல்லா கொதிக்க ஆரம்பிச்சிடும். சட்டியில் எப்போவுமே சூடு வந்து நல்லாவே சீக்கிரம் பட்டுடும். பாருங்கள், எல்லாம் சேர்ந்து நல்ல ஒரு 2 கொத்து கருவேப்பிலையும் இதில் தூவி எடுத்துட்டிங்கன்னு வச்சுக்கோங்களேன், இதில் இல்லாததே கிடையாதுங்க. இந்த குழம்புல எல்லாம் நுரைச்சி இந்த மாதிரி வரும். சுட சாதத்தில் அழகாக வந்து நல்லெண்ணெய் இருக்கிறனால நெய் விட்டு சாப்பிட்டு தொட்டுக்க அப்பளம் வச்சு சாப்பிடுங்க, தேவாமிர்தமாக இருக்கும். கண்டிப்பாக இதே மாதிரி செஞ்சு பாருங்கள். நம்ம சேனல் JS Diary Treasureக்கு லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க, கமெண்ட் பண்ணிக்கோங்க, சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ்க்கும் ஷேர் பண்ணி விடுங்க. இன்னொரு வீடியோ சந்திக்கிறேன். டேக் கேர், பபாய், வணக்கம்.